ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதமான இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த ராசிநாதனான சூரியன் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் தாங்க காத்துட்டு இருக்கு. வாங்க அந்த பலன்கள் எல்லாம் என்னென்ன விஷயங்கள்ல நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமாக இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் சூரியன் தன்னுடைய சொந்த ராசியான சிம்மத்தில் வந்து பெயர்ச்சியாகி செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டிலே வந்து அமர போறாருங்க. இதுவே ரொம்பவே அற்புதமான ஒரு மாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையின் காரணமாக ஒன்றாம் வீட்டு பலன்களாக இருக்கக்கூடிய மதிப்பு, புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம் போன்றவற்றையெல்லாம் கண்டிப்பாக சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ இவர் வக்ரம் பெற்று இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அவருடைய பார்வை கிடைக்குது. அதாவது சூரியனை வந்து பார்க்குறாரு. ஏன்னா உங்களுடைய ராசியிலே தான் சூரியன் இருக்கிறாரு. ஸோ ராசிக்கு சனியினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது சூரியனும் வந்து பார்வையிடுறாரு. பொதுவாகவே சூரியனுக்கு பகை கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தாங்க. தற்போது சனியினுடைய பார்வை சூரியன் மீது விழுது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்களானது ஏற்படலாம். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கிரகநிலைகள் எல்லாமே இந்த கட்டங்களில் இல்லாமல் இருந்துச்சு, அதாவது சனியினுடைய பார்வை வந்து சூரியன் மீத விழாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அதில் வந்து தப்பிச்சுக்கலாம். அப்படி ஒருவேளை அந்த இடத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் சங்கடம் வருங்க. அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா உடல் உபாதைகளாக இருக்கலாம், தேவையில்லாத கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் கூட ஏதாவது ஒரு செயல்பாடுகள் நடக்கும், செலவுகளானது ஏற்படலாம். இது போல் பிரச்சனைகளானது வரத்துக்கு நிறைய வாய்ப்புகளானது இருக்குது. இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா தான் தெரியும். ஒருவேளை உங்களுக்கு சனியினுடைய பார்வை சூரியன் மீது விழாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காது. அது வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது நிகழக்கூடிய வகையில் தாங்க கிரகங்கள் எல்லாம் காணப்படுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து இந்த இடத்துல வந்து இருப்பார். ஸோ அதுக்கப்புறமா சூரியனுடைய இடமாற்றம் நிகழும் பொழுது சூரியனுக்கு குருவினுடைய நேரடி பார்வையானது கிடைக்குதுங்க. ஸோ எப்போதுமே குரு வந்து ஒரு சுப கிரகம்னு சொல்லுவாங்க. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகமாகவே வந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு குரு சூரியனுடைய பார்வையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏதாவது ஒன்பதாவது பார்வையாக செவ்வாயினுடைய பார்வையும் வந்து இதோட கிடைக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு பலன் தாங்க கிடைக்க போகுது. இது போல் பலன்களை எல்லாம் நீங்கள் மாதத்தினுடைய பிற்பாதியில் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாதத்தினுடைய பிற்பாதியில் இந்த கிரகங்கள் எல்லாமே மாறக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலன் இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் சாதனைகள் படைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கடினமாக உழைத்து அதில் முன்னேறக்கூடிய நிலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதோ அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு தனப்பிராப்தியானது உண்டுங்க. பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், ஏன்னா ஏழில் வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வலுவிழந்து இருக்கிறாரு. இந்த சுக்கிரனுக்கும் வந்து உங்களுக்கு சனியினுடைய பார்வையானது கிடைக்கும் பொழுது வயது ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ வெளியில் சொல்ல முடியாத மனக்கவலைகள் இருக்கலாம். ஆனால் இந்த டைமில் வேலை ரீதியாக மன அழுத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு புதனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது தான் ரொம்பவே அற்புதமான மாற்றம் இருக்குது. ஏன்னா புதனும் சூரியனும் இணையும் பொழுது அங்கு புதாத்திய யோகமானது ஏற்படும். இந்த புதாத்திய யோகம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிலையில முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களுடைய ஆதரவுகள் பெறத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இளைய சகோதரர்கள் மூலமாக கூட சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. ஒரு சில நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே கூட பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே வந்து நிகழாது. சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய மாதம் உங்களுக்கு பல வழிகளில் சாதனைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது உங்களுடைய திறமைகளில் நீங்கள் நம்பிக்கை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக அந்த டைமில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளும் வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய முயற்சி மற்றும் முன்னேற்றம் இது எல்லாமே ரொம்பவே முக்கியம். ஏன்னா உங்களுடைய முயற்சி தான் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கதவை வந்து இதுதாங்க திறந்து வைக்கும் அப்படிங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம். நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருந்தாலுமே கூட பரவாயில்லைங்க சிம்மராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியும். இதனோடு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளமாக இருக்கட்டும் இல்லைனா நிதி ஆதாயத்தை கூட இந்த டைமில் பெறறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குங்க. மேலும் உங்களுடைய வேலையில் சம்பள உயர்வு போன்றவற்றை நீங்கள் இந்த டைமில் பரிசாக கூட வந்து பெறலாம். அதாவது போனஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது போல் நிறைய கிஃப்ட்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் கடினமான உழைப்பை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க.
உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அனுபவம் இதை ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஒவ்வொரு வேலையுமே முழு மனதோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு வந்து செயல்பட்டுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு அரசாங்க அதிகாரியோடும் உங்களுக்கு நடத்தை வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணும் போதும் ரொம்ப அமைதியாக கையாளணும். முயற்சி வந்து செய்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியை அடையிற வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வணிகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய முயற்சி மட்டும்தாங்க உதவியாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எப்போதுமே வந்து தன்னம்பிக்கை இழந்துடாமல் முயற்சியை வந்து செய்யுங்க. கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கடின உழைப்பை சரியான திசையில் மட்டும் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் தான் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டைரெக்ஷன் பார்த்து போங்க. உங்களுக்கு இந்த இடத்துல செய்தால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் அது போல் செயல்பட்டுக்கோங்க. அதே நேரம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுகள்லாம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஏன்னா இந்த டைமில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளானது இருக்கலாம். ஸோ அடிக்கடி தேவையில்லாமல் கோவப்படும் பொழுது மனதில் ஒரு சங்கடமான நிலையானது ஏற்படும். எதுக்காக சண்டை வருது அந்த இடத்துல அப்படின்றதே நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியாது. அது போல தான் இருக்கும். அதே போல தான் திருமணமானவர்களுக்கும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் மன அழுத்தத்தோடு வந்து இருப்பீங்க. ஸோ கடன் பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு சூழ்ந்து வரலாம். அதனால் இது எல்லாத்திலையும் இருந்து நீங்கள் வெளிவரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனத்தோடு வந்து இருக்கணும். ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிலாம் இருக்காதுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சரியாக போகும். ஏன்னா கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும் பொழுது நல்ல ஒரு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் நினைத்த விஷயங்களை நிச்சயமாக வந்து சாதிக்கலாம். பொறுமையோடும் அமைதியாகவும் இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. ஸோ அரசாங்க ரீதியாக கடன் உதவிகள் பெறத்துக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஒருவேளை கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதை அடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியானது இப்போ வந்து பிறக்கும். அதாவது மாதத்தினுடைய பிற்பாதியில் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்குங்க. சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானோ கண்டக சனியாக வந்து இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட சனி இப்போ வக்ரம் பெற்று இருக்கிறாரு. சனியினுடைய பார்வை படும் பொழுது உங்களுக்கு சங்கடங்களானது ஏற்படும். அதாவது சுய ஜாதகத்தின் அடிப்படையில். ஏன்னா சனி பகவான் எல்லாருக்கும் வந்து தீமை வந்து செய்ய மாட்டாருங்க. ஏன்னா அவர் கர்மக்காரகன். நீங்கள் நல்லதில் செய்திருக்கீங்க, நல்ல விஷயங்களை செய்திருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்களை வந்து அவர் காப்பாற்றுவார். அவருடைய கெடுப்பலன் உங்களை ஒன்றுமே பண்ணாது. மேலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு, சனியினுடைய பாதிப்புகளானது விலகுவதற்கு கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. கூடவே விநாயகருடைய வழிபாடு உங்களுடைய வினைகளை எல்லாத்தையும் அகற்றி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் தொடர்ந்து செய்துக்கோங்க.
இந்த பதிவில் என்ன மாதிரியான மாற்றங்களை சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.